Welcome to Dear Foodie channel. நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் பாண்டிச்சேரியில் ஒரு ஃபேமஸான ஒரு பீச்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுதான் இந்த பீச். இந்த பீச்சோட பேர் வந்து பார்த்திங்கன்னா ஈடன் பீச். இந்த பீச் எங்கே இருக்குன்னா வந்து அரியாங்குப்பத்தில் சின்ன வீராம்பட்டினத்தில் இந்த பீச் இருக்குது. இந்த பீச்சோட லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் இந்த பீச்சில் வந்து நீங்கள் போய் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த பீச் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வேர்ல்டுலேயே வந்து செகண்ட் க்ளீனஸ்ட் பீச் வந்து இந்த பீச் தான் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி இந்த பீச் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பீச்சுக்கு போகிறதுக்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. ஒன்று ஃபெசிலிட்டி என்ன இருக்குன்னா வந்து ட்ரெயின் மூலிமா போகலாம். அதான் ட்ரெயின்னா டாய் ட்ரெயின் மூலிமா வந்து போகலாம் இந்த பீச் போகிறதுக்கு. ஏன்னா கொஞ்சம் வாக்கபுள் டிஸ்டன்ஸ் தான் இது. கொஞ்சம் நடந்து போகிற மாரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது இந்த பீச்சில் வந்து. போட்டிங் இருக்குது, அப்புறமேட்டா ஜிப் ரைடு இருக்குது, அப்புறமேட்டா வந்து தண்ணியில் போய் நம்ம விளையாடலாம். அந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ். இது அந்த டாய் ட்ரெயின். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து 50 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. 50 ருபீஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பீச் கிட்டே இறக்கி விட்ருவாங்க. அந்த பீச் கிட்டே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபுட் ஸ்டால்லாம் இருக்கும். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே மேலே வந்து ஒரு பேராஸ்லைடிங் வந்து போகுது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து 4000 பர் ஹெட்டுக்கு வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் வந்து pondicherryல இருக்கிற எல்லா பீச்சையும் வந்து கவர் பண்ணிவிடுவாங்க. இதுதான் வந்து அந்த ஜிப் ரைடு. அந்த கரையிலேருந்து இந்த கயிறு வந்து இந்த கரைக்கு வந்து அந்த கயிறு மூலிமா வந்து சருக்குன்னு அப்படியே போயிடலாம். இதுக்கு வந்து பர் ஹெட்டுக்கு வந்து அடல்ட்டுக்கு வந்து 350 ரூபா வாங்குறாங்க. நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா, நீங்கள் pondicherry வந்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணலாம். இது நல்லாயிருக்கும் இந்த ஆக்டிவிட்டீஸ் வந்து. இது வந்து கேரளா நீங்கள் நினச்சின்னு இருப்பீங்க. இது கேரளா கிடையாது, எங்கள் pondicherry தான். எங்கள் pondicherryயில் வந்து ஈடன் பீச்சில் வந்து ஒரு ஃபுட் கோர்ட் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம ஸ்டைலில் நம்ம வந்து சாப்பாடு வந்து நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கலாம். மீன் குழம்பு அந்த மாரி நீங்கள் வந்து சாப்பிட்லாம். நீங்கள் சீ ஃபுட் ட்ரை பண்ணணுன்னா இந்த சைடு நீங்கள் கண்டிப்பாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஆனால் ஒவ்வொரு சீ ஃபுட்டும் வந்து ஹோம்லியாக இருக்கும், மசாலா எதுவும் இருக்காது. நான் சாப்பிட்ட வரைக்கும் சீ ஃபுட் வந்து இங்கே எல்லாமே நல்லா இருந்துச்சு. மீன் குழம்பாக இருக்கட்டும், எறா ஃப்ரையாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருந்துச்சு இங்கே. அதனால் ப்ரைஸு வந்து கொஞ்சம் அஃபர்டபுளாக இருந்துச்சு. நாங்கள் ப்ரைஸ் கம்மியாக தான் இருந்துச்சு. நாங்கள் இவங்ககிட்ட வந்து மீன் குழம்பும் எறா ஃப்ரை அப்புறம் கனவா ஃப்ரையும் வாங்கியிருந்தோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு இங்கே வந்து. நான் வந்து பர்டிகுலராக வந்து நான் எல்லா கடையும் நான் வந்து ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். நான் ஃபுட்டு விஷயத்தில் வந்து எல்லாருமே வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க தான். அதில் ஒரு கடையை மட்டும் நான் வந்து குறிப்பாக நான் சொல்லி நான் வந்து அவங்கள கஷ்டப்படுத்த விரும்பலை. எல்லாருமே கஷ்டப்படுறவங்க தான். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச, அதாவது உங்கள் எந்த நீங்கள் பிடிச்ச இடத்துல வந்து நீங்களே வந்து வாங்கி ட்ரை பண்ணுங்கள். எல்லாமே நல்லாயிருக்கும். அவங்க கொடுக்குற ஆம்லெட்டாக இருக்கட்டும், அந்த ப்ரான் ஃப்ரையாக இருக்கட்டும், ஃபிஷ் கிரேவியாக இருக்கட்டும், எல்லாமே ஹோம்லேயே தான் செய்வோம். அவங்க வீட்டிலேருந்தே செஞ்சு தான் வந்து அவங்க எடுத்துகிட்டு வராங்க. இந்தமாதிரி சின்ன வியாபாரிகளுக்கு நீ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம். இந்த சைடு வந்தீங்கன்னா. அங்கே போயிட்டிங்கன்னா வந்து போட்டிங்கு. நாங்கள் போட்டிங் வந்து பார்த்திங்கன்னா வந்து 250 சம்திங்ஸ் நாங்கள் வந்து போயிருந்தோம். 1 ஹவருக்கு வந்து 1.5 ஹவர்ஸ்க்கு வந்து கொடுத்துருந்தாங்க. சாரி, ஹாஃப் அன் ஹவர் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வந்து பெடல் பண்ணி போயிருந்தோம். நாங்கள் நாலு பேர் வந்து நாங்கள் வந்து பெடல் பண்ணி நாங்கள் போட்டிங் நாங்கள் போயிருந்தோம். ஆனால் நாங்கள் எல்லாருமே வந்து வெயிலில் வந்து எங்களால் பெடல் பண்ண முடியல. நீங்கள் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் pondicherry வந்தீங்கன்னா வெயில் டைமில் மட்டும் தயவு செஞ்சு பெடல் பண்ணாதீங்க. அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் யங்காக இருக்கும், கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கவங்க வந்து இதை ட்ரை பண்ணலாம் இந்த ஆக்டிவிட்டிஸ் வந்து. அது வெயில் டைமில் நாங்கள் கொஞ்சம் கஷ்டம் தான் பட்டோம். ரொம்ப வேர்த்து ஊற்றி நாங்கள் பண்ணோம். அப்படியே நீங்கள் இந்த ஆக்டிவிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு நீங்கள் இப்படி வந்தீங்கன்னா வந்து பீச் இருக்கும். பீச் பக்கத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அங்கே வந்து நீங்கள் வந்து சூப்பராக எதாவது வாங்கி சாப்பிட்டுன்னு ஜாலியாக வேடிக்கை பார்க்கலாம். இங்கே கடலில் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிறதுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அங்கே போய் நீங்கள் குளிச்சிக்கலாம். நீங்கள் இங்கே குளிச்சுட்டு எல்லா ஃபெசிலிட்டிஸும் போட்டிருக்காங்க. இந்த பீச் வந்து நீங்கள் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. நான் சொன்னல, செகண்ட் க்ளீனஸ்ட் பீச்சுன்னு சொன்னல, ஒரு குப்பை கூட இருக்காது பாருங்கள். அவ்வளோ க்ளீனாக இருக்கும் இந்த பீச் வந்து. மேக்ஸிமம் வந்து பெங்களூர்லேருந்து வரவங்க நிறைய பேர் வருவாங்க இந்த பீச் வந்து. இது ராக் பீச்சுக்கு அடுத்து ஃபேமஸான பீச்சுன்னு பார்த்தா ஈடன் பீச் தான். நீங்கள் வந்தீங்கன்னா வந்து இங்கே இருக்க சின்ன சின்ன வியாபாரிலாம் இருப்பாங்க, அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். பீச்சில் வந்து நீச்சல் தெரிஞ்சவங்க மட்டும் நீங்கள் கடலில் போகிறது நல்லது. நீச்சல் தெரியாமல் சும்மா பேருக்குன்னு கால் நனைக்க போகிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப தூரம் ஓடி போய் விளையாடுறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஸோ அழகு இருக்கிற இடத்துல தான் ஆபத்து இருக்கும். நீங்கள் pondicherry வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பீச்சை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank for வாட்சிங் foodies. Thank you for all. As usual சொல்கிறது தான், கொஞ்சம் கோச்சிக்காமல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for all.